பாருங்கள், இந்த காய்கறி கழிவுகளை ஊற வச்சு கழநீர் தண்ணியில் இதை கொண்டு வந்து வடிச்சிருவேன். இந்த வடிச்ச தண்ணியை செடிகளுக்கு தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றி விட்ருவாங்க. அப்புறம் இதை கொண்டு போய் இப்படி காய வச்சு வச்சுருவாங்க. சரிங்களா? டெய்லி வர்ற வெங்காயத்தூள் எல்லாமே, பழத்தூள் எல்லாமே காய வச்சு வச்சுருவாங்க. அப்போ எடுத்து உரத்துக்கு யூஸ் பண்ணிக்குவேன். அப்படியே மாவாட்டம் வந்துருச்சு பாருங்க. இது எல்லாமே அப்படியே தட்டுன்னு நூல் மாதிரி அப்படியே எல்லாம் இதாயிடுச்சு பாருங்க. இந்த மாதுளை தோல் பாருங்க, எல்லாம் எப்படி மக்கிச்சு பார்த்தீங்களா? ஆனால் இதை அப்படியே கொடுக்க மாட்டேன் நான், சலிச்சிருவேன். அப்படியேவும் கொடுக்கலாம். வருஷம் வருஷம் உரம் தயாரிக்கிறது உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்குறேங்க. பாருங்கள், பிகினர் எல்லாம் சரி கற்றுக்கிட்டோம் அப்படின்னு பாருங்கள். உங்களை எப்படி விழுது பாருங்க. கொஞ்சம் தள்ளி வைக்கிற வீடியோ பாருங்க. எல்லா கழிவுகளும் காய்கறி கழிவெல்லாம் எல்லாம் நல்லா மக்கிடுச்சு.
பாருங்கள் எப்படி உரமாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதுதான் பிளாக் கோல்டு. 3 பக்கெட்டில் போட்டு வச்சுருக்கேங்க. ஒன் பை ஒன்னாக ரெடி ஆக ஆக அப்பப்போ எடுத்து சளிச்சுக்குவேன். ஃபுல்லாக சளிச்சுட்டு காமிக்கிறேன். அந்த வேஸ்ட்டு, சளிக்கிற வேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை கூட கடைசியில் மறுபடியும் அதே பக்கெட்டில் போட்டு விட்டுடலாம். பாருங்க, இந்த பாருங்க, இதெல்லாம் அப்படி நல்லா மக்கிடுச்சுங்க. நாம் இப்போ காய்கறி வேஸ்ட் கம்போஸ்ட் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், காய்கறி எல்லாம் வேஸ்ட்டெல்லாம் காய வச்சு வச்சுருக்கேன். நம்ம பக்கெட் எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள், இது இப்போ தான் கொட்டினேன். இது இன்னும் சளிச்சு எடுக்கணும் நான் உரம். பாருங்கள், இப்போ அடுத்தது எப்படி ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள். பழைய வீடியோலாம் போட்டிருக்கேன், பார்க்காதவங்களுக்கு இது பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த ப்ரௌன் பேப்பர், இந்த மாதிரி ப்ரௌன் பேப்பர் இருந்தால் போட்டுக்கோங்க. கீழே தேங்காய் நார் இருந்தால் போட்டுக்கோங்க. அதிலலாம் தேங்காய் நார் போட்டிருந்தேன், எங்கிட்ட தேங்காய் நார் இல்லை. இந்த ப்ரௌன் பேப்பரை போட்டுட்டு அதுக்கு முன்னாடி இதில் ஹோல்ஸ் போட்டுக்கணுங்க. பார்த்தீங்களா, 2 ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன் பக்கெட்டில் கீழே. அதுக்கப்புறம் பாருங்க, காய்கறி வேஸ்ட் எல்லாம் காய வச்சு வச்சுருக்கேன். தண்ணியில் நைட்டு காய்கறி அரிய அரிய இன்றைக்கெல்லாம் தண்ணீர், கழுநீர் தண்ணி, அரிசி கழுவுன தண்ணியெல்லாம் ஊற்றி பக்கெட்டில் வச்சுருவேங்க. அதை வந்து மேலே எடுத்துகிட்டு வந்து தண்ணியை வடித்து செடிகளுக்கு ஊற்றிட்டு இந்த இதையெல்லாம் காய வச்சிருவிடுங்க. பச்சையாக போட்டால் அப்படியே காய்கறிகளோட பச்சையாக போட்டால் புழு வச்சிருதுங்க. இது வந்து காய வச்சு பழத்தோல், வாழைப்பழத்தோல் எல்லாமே இருக்கும்.
மாதுளம்பழத்தோல், எலும்பச்சம்பழத்தோல், ஆரஞ்சு பழத்தோல் மட்டும் போட மாட்டேங்க. சிட்ரிக் ஆசிட் உள்ளதை போடக்கூடாது. மற்ற எல்லாமே போட்டுக்கலாம். சமைச்ச பொருளை போடக்கூடாதுங்க, ஸ்மெல் வந்துடும். காய்கறி கட் பண்ணுற இல்லைங்களா, அதைத்தான் போடணும். தண்ணியில் ஊற வச்சுட்டு போட்டுப்பேன். பார்த்தீங்களா, இது செடியெல்லாம் இது பண்ணுனேன். மண் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு கைப்பிடி வேஸ்ட்டு மண். இதை கூட்டுற இல்லைங்களா, தோட்டத்தை மாடி தோட்டத்தை கூட்டும்போது அது விழுற மண்ணெல்லாம் கீழே தூக்கி கொட்ட மாட்டேன், அள்ளி வச்சுருவேன். பாருங்க, எல்லாமே ஊற வச்சு காய வச்சுருக்கனால சலசலன்னு காய வச்சுருவேன். அதோட இந்த மாட்டு சாணி எருவுங்க, செடிகளுக்கு எடுத்த எருவு, அதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது போட்டோம்னா மண்புழு உரம் வரும், மண் வரும், மண்புழு வரும். அப்படியே இந்த சாணி கொஞ்சம் இருந்தால் போட்டு விடுங்க. இந்த வெட்டி வேரெல்லாம் வெட்டுறதுங்களா, அதோட புல்லெல்லாம் பாருங்க. போன வருஷம் இதெல்லாம் போட்டேன். இப்போ மஞ்சள் அறுத்ததெல்லாம் நான் போட்டு வச்சுட்டேன். அதில் வேறு 2 பக்கெட்டில். காஞ்ச இலை தலை எல்லாமே. ஆனால் என்னோடய தோட்டத்துக்கு இதெல்லாம் பத்தாது. நான் காசு கொடுத்து மண்புழு உரம் வாங்குறேங்க, வெர்மி கம்போஸ்ட் வாங்குகிறேன். அதை அப்படியே மக்கிருங்க, அவ்வளோதாங்க. மறுபடியும் கொஞ்சம் மாட்டு சாணி வந்து, இது பச்சை சாணி இல்லைங்க, எரு தட்டி வச்ச எருவு. இது பாருங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இதையும் போட்டுட்டு இது மண்புழு உரமாக தயாராக எல்லாம் சளிச்சு எடுத்துட்டேன். பார்த்தீங்களா? இது வந்து இந்த கொஞ்சம் லாஸ்ட்டில் கொஞ்சம் சலிக்க முடியாமல் நல்லா இது பண்ணால் எடுக்கலாம். சரி, ரொம்ப இருட்டாயிடுச்சு. இது பாருங்கள், 5 கிலோ மண்புழு உரம் ஆச்சு எனக்கு. இதுவும் ஒரு 2 மாதம் கழிச்சா 5 கிலோ ஆயிரும். பாருங்கள், உள்ளே வந்து குப்பை தான் போட்டு வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இந்த சளிச்ச கடைசியில் கப்பியெல்லாம் மேலால் போட்டு வச்சுருக்கேன். மண்ணெல்லாம் போட்டு அதுக்கு மேலே வச்சுருக்கேன். பாருங்க, குப்பையெல்லாம் போட்டாச்சு. நான் இதோட 3 பக்கெட்டில் வச்சுருக்கேன். நிழலில் தாங்க வைக்கணும். மறுபடியும் கொஞ்சம் மேலே மண் போடுங்க. 2 நாள் கழிச்சா ஃபுல்லாக பாதியாக இறங்கிருங்க. பாருங்க, குப்பையெல்லாம் போட்டாச்சு. நான் இதோட 3 பக்கெட்டில் வச்சுருக்கேன். நிழலில் தாங்க வைக்கணும். மறுபடியும் கொஞ்சம் மேலே மண் போடுங்க. ஒவ்வொரு லேயருக்கு ஒருக்கா மண் போட்டுகிட்டே வாங்க. அப்போ தான் சீக்கிரமாக மண் இருந்தால் தாங்க குப்பையெல்லாம் மக்கும், இல்லைன்னா அப்படியே நிற்கும். 2 நாள் கழிச்சா ஃபுல்லாக பாதியாக இறங்கிருங்க. இப்போ என்ன பண்ணுறோம், இங்கே பாருங்கள், மோர் தெளிச்சு விடுறோம். தயிர் கரைச்சிருக்கிறேன். கொஞ்சம் எல்லாம் ஈரம் பண்ணி விடுங்க. இது நுண்ணுயிர்கள்லாம் பெருகும். நிறையா தண்ணி ஊற்றுனீங்கன்னா 2 செங்கல்ல வச்சு அதுக்கு மேலே அந்த பக்கெட் தூக்கி வச்சு கீழே ஒரு இது மாதிரி வச்சிட்டிங்கன்னா இதோட எசன்ஸ் எல்லாம் வரும். நான் அப்படி வடிக்கிறதுல அப்படியே விட்டுறதுங்க, அளவாக தண்ணி ஊற்றிக்கிறது. இந்த கம்போஸ்ட் டீ அது வச்சாலும் நல்லா தான் இருக்கும். நான் அப்படி வடிக்கிறதில்ல, அது இதுக்கெல்லாம் கொடுத்தா நல்லாயிருக்கும் செடிகளுக்கெல்லாம். நான் தண்ணி அளவாக விட்டுக்கிறது, இந்த மோர் பஞ்சகாவியெல்லாம் அளவாக விட்டுக்கிறது, அப்பப்போ தெளித்து விட்டுக்கிறது.
பாருங்கள், இது பக்கெட்டில் நல்லா வச்சு மூடி வச்சிடணும். ஒரு இது போட்டு மூடி வச்சிடணும். நிழல்ல வைக்கணுங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா எல்லாம் எப்படி மக்கி இருக்குன்னு. நம்ம அப்படியே எடுத்து செடிகளுக்கு கொடுக்கலாம். பாருங்கள்.